அமெரிக்கா ஒரு முடிவெடுத்தாங்கன்னா ஐரோப்பிய யூனியன் அதுக்கு சிங் சாங் தட்டுவாங்க. ஆனா இன்னைக்கு ஐரோப்பிய யூனியனா இருக்கட்டும், பிரிட்டிஷா இருக்கட்டும், டொனால்ட் ட்ரம்ப் எடுக்கிற முடிவுக்கு நேர் எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பா இந்தியாவுக்கு ஆதரவா பேசுதாங்க. இப்பேற்பட்ட ஒரு விஷயம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதுலேயும் குறிப்பா அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு நிறைய விஷயங்கள் தவறா பண்ண ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு சைனா உலகத்துடைய போலீஸா உருவெடுத்து நிக்குது. அதையும் தாண்டி ட்ரம்ப்புடைய முட்டாள்தனமான நடவடிக்கை இன்னைக்கு அமெரிக்காவினுடைய வீழ்ச்சிக்கு வழிவகுத்திருக்கு. அதுக்கான விஷயம் சைனால நடந்திருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆஃபரை Russia கொடுத்துருக்காங்க. கச்சா எண்ணெய் சார்ந்து இல்லை, வேற ஒரு முக்கியமான விஷயத்தை சார்ந்து. சர்வாதிகாரியை கூடயே வச்சுக்கிட்டு மற்றவங்கள சர்வாதிகாரின்னு ஒருத்தர் விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவர் தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பீட்டர் நவாரோ. இவர் எப்பவுமே தேவையில்லாம பேசிட்டு இருப்பாரு. அதுல ஒரு தேவையில்லாத விஷயம் தான் இது. அதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். லாஸ்டா Pakistan கெஞ்சல்கள், அதுவும் Russia கிட்ட India பேரை சொல்லி கெஞ்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் பத்தி நம்ம இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன விஷயம் அப்படின்னா, ஐரோப்பிய யூனியன் வந்துட்டு அமெரிக்கா எடுக்கிற ஸ்டாண்டுக்கு நேர் எதிரான ஸ்டாண்ட் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் டொனால்ட் ட்ரம்ப். ஃபின்லாண்டுடைய பிரசிடென்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, India கிட்ட நம்ம ரொம்ப கண்ணியமான ஒருங்கிணைந்த வெளியுறவுத்துறை கொள்கையை ஃபாலோ பண்ணணும், அப்படி பண்ணலைன்னா நாம தோத்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது மேற்கத்திய நாடுகளுடைய செல்வாக்கை எதிர்கொள்றதுக்கு இந்த ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய நாடுகள்லாம் எஸ்சிஓ சமிட்ல கூடினாங்களா, அதை பத்தி பேசும்போது அலெக்சாண்டர் ஸ்டப் Finland பிரசிடென்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குளோபல் சவுத்துக்கிட்டையும் India கிட்டையும் நம்ம கொஞ்சம் கண்ணியமா நடந்துக்கணும். அதுவும் குறிப்பா India கிட்ட ஒரு வெறி ஒருங்கிணைந்த வெளியுறவு கொள்கையை வந்துட்டு மேற்கத்திய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் தேவைப்படுது. அப்படி இல்லைன்னா நம்ம தோத்து போயிடுவோம் அப்படின்றத ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. இது டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதிராக அவர் சொன்ன ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அவர் கூட லித்துவேனியன் பிரசிடென்ட் இருக்கும்போது ஒரு ஜாயிண்ட் பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல அலெக்சாண்டர் ஸ்டப் Finland பிரசிடென்ட் இந்த ஒரு விஷயத்தை இந்தியாவுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. ரெண்டாவது ஜோஹன் டேவிட் வாடிஃபுல், இவர் வந்துட்டு ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, India வந்துட்டு ஒரு எக்கனாமிக் பவர் ஹவுஸ், அதையும் தாண்டி இனோவேட்டிவ் பவர் ஹவுஸா இருந்துகிட்டு இருக்கு. India கூட எங்களுக்கு நல்ல ஒரு உறவு தேவைப்படுது. Russia வை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு ஒட்டுமொத்த ஐரோப்பாவுக்கும் ஒரு த்ரெட்டாக தான் நாங்கள் பார்க்கோம். ஆனால் Russia கூட India பேசியிருக்கிறது வந்துட்டு ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். ஏன்னா காலங்காலமாக இந்தியாவுக்கு Russia கூட ஒரு நல்ல உறவு இருக்கு. அந்த உறவை பயன்படுத்தி Russia உக்ரைன் போரை முடிக்கிறதுக்கு India ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புதோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் India சீனா கூட இப்போ நெருங்கி போகிறாங்க. சீனாவை பொறுத்தளவுக்கு நாங்கள் ஒரு காம்படிட்டராக தான் பார்க்கோம், பொருளாதாரத்தில் அவங்கள ஒரு போட்டியாளராக பார்க்கமே தவிர India நெருங்குறதுல எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. ஒன்று Finland, இன்னொன்று ஜெர்மனி இந்தியாவுக்கு ஆதரவாக பேசியிருக்கு. மூணாவது யார் அப்படின்னா பிரான்ஸும் இந்தியாவுக்கு ஆதரவாக பேசுதாங்க. குறிப்பாக சாஃப்ரான் இஞ்சி இந்தியிலலாம் நம்ம ரீசெண்டாக பார்த்தோம். அதையும் தாண்டி ஐரோப்பிய யூனியன் கூடயே India ஒரு ஃப்ரீ ட்ரேட் டீல் ஒப்பந்தத்தை போட போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்தியானுடைய அமைச்சர் பியூஷ் கோயல் பேசியிருக்காரு. ரீசெண்டாக தான் யூகே, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, அமெரிக்காவுக்கு பெரிய அளவில் சிங்சாங் திட்ட நாடு, India கூட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டாங்க.
இந்த மாதிரி இதுக்கு முன்னாடிலாம் அமெரிக்கா ஒரு நாடுக்கு எதிராக ஆசியாவில் பேசிருச்சு அப்படின்னா, குறிப்பாக ஈரான் இருக்கட்டும், ஈராக்கா இருக்கட்டும், ஆப்கானிஸ்தானா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், உடனே ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் வரிஞ்சு கட்டிட்டு அந்த நாட்டுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசுதாரு, நடவடிக்கை எடுக்காரு, டாரிஃப் போட்டிருக்காரு, ஒரு படி மேலே போய் பொருளாதார போடுற பொருளாதார தடை போடுற அளவுக்கு கூட பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் ஐரோப்பிய நாடுகள் ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட நிற்காங்க. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் காலையில் ஒன்று பேசுவார், ஈவினிங் ஒன்று பேசுவார். ஆனால் ஐரோப்பா இன்னொன்று நினைக்கிறாங்க. முதல் உலக போராக இருக்கட்டும், ரெண்டாவது உலக போராக இருக்கட்டும், இந்திய வீரர்கள் ஐரோப்பாவுக்காக, அதுலேயும் குறிப்பாக யூகேக்காக சண்டை போட்டாங்க. மூன்றாவது ஒரு உலக போர் வந்து Russia பெரிய த்ரெட்டனிங்காக இருந்துச்சு அப்படின்னா இந்தியன் சோல்ஜர்ஸ் அவங்களுக்காக சண்டை போடணும்னு எதிர்பார்க்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு கான்ஸ்பிரசி தியரி தான், இது ரொம்ப ஹைப்போதெட்டிக்கலான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். அந்த மைண்ட் செட்டில் அவங்க இருக்காங்களோ அப்படின்னு யோசிக்க வைக்கிறதுக்கு தான் ஒட்டுமொத்த ஐரோப்பிய யூனியன் நாடுகளோட கமிஷனர்ஸுமே இந்தியாவுக்கு வந்தாங்க, ஐரோப்பிய யூனியன் தலைவரான உர்சுலா வாண்டர்லைன் தலைமையில். ஏன்னா இந்தியா வந்துட்டு ஒரு மிலிட்ரி பவர் ஹவுஸ், ஒரு இனோவேட்டிவான பவர் ஹவுஸ், ஒரு பெரிய மார்க்கெட்டு, நிறைய யங் மைண்ட் இருக்காங்க, ஏகப்பட்ட இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ்னு இந்தியா வந்துட்டு உலகத்துடைய மூணாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக உயரப்போகிற நாடாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவை நம்பகத்தன்மையற்ற டொனால்ட் ட்ரம்ப் ஆளுகின்ற அமெரிக்கா பேச்சை கேட்டு எதிர்க்க வேண்டாம் அப்படின்னு ஐரோப்பா ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றது நடக்கக்கூடிய இந்த ஒரு விஷயங்கள்லேருந்து நம்ம தெரிய தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அதனால தான் ஒவ்வொரு ஐரோப்பிய நாடும் இந்தியாவுக்கு ஆதரவான ஒரு ஸ்டாண்டை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, சைனால ஒரு பரேட் நடக்குது. அதாவது ஜப்பானினுடைய அக்ரஷன், ஜப்பான் சைனாவை ஆக்கிரமிச்சாங்க. அதில் வந்துட்டு ஜப்பான் அடக்கிறதுக்கு அமெரிக்கா அணுகுண்டை வந்து போட்டு ஜப்பானை தோற்கடிச்சாங்க. சைனாவுக்கும் ஒரு விடுதலை கிடைச்சது. அதை கொண்டாடுற வகையில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மிலிட்ரி பரேடு. இந்த மிலிட்ரி பரேடில் Russia வினுடைய அதிபர், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன், Pakistan உடைய பிரைம் மினிஸ்டர் கூட கலந்துக்கிட்டார். ஏன்னா Pakistan ஐ பொறுத்தளவுக்கு ஏகப்பட்ட இராணுவ ஆயுதங்களாக இருக்கட்டும், பல விஷயங்களாக இருக்கட்டும், சைனா கிட்டே இருந்து வாங்கி குவிச்சிருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த எல்லா விஷயத்தையும் முன் வச்சு தான் இந்த எல்லா தலைவர்களும் இன்னைக்கு சைனால கூடியிருக்காங்க. உடனடியாக டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு இந்த மிலிட்ரி டே பரேடுக்கு வாழ்த்து தெரிவிச்சதோட மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு விஷயமா நான் அதை பார்க்க அப்படின்றத வெளிப்படையாக சொல்லிட்டாரு. இந்த மாதிரியெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, அமெரிக்காவினுடைய தவறான பல கொள்கைகள், ஜோ பைடனில் ஆரம்பிச்சு Russia வை தனிமைப்படுத்தி Russia வை வந்து சைனா கூட சேர விட்டு அவங்களுடைய உறவை வலுப்படுத்தினதில் ஆரம்பிச்சு தொடர்ந்து அமெரிக்காவினுடைய அந்த ஒரு தவறான பொருளாதார கொள்கை. இன்னைக்கு இந்தியாவுடைய பிரதமர் எஸ்சிஓ சம்மிட்டை மட்டும் அட்டன் பண்ணியிருக்காரு. நாளைக்கு இன்னமும் நிறைய ப்ரெஷர் வந்துச்சு அப்படின்னா சைனா கூட மிலிட்ரி பரேடு பண்றதுக்கு கூட இந்தியா தயங்காது. ஏன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா நாடையும் அமெரிக்கா நாட்டாம மாதிரி டீல் பண்ணும்போது இன்னொரு நாடு ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அமெரிக்கா மாதிரி பவர்ஃபுல்லாக ஒரு பெரிய பொருளாதாரமாகவும் தயாராக இருந்துச்சு அப்படின்னா அந்த நாட்டை நோக்கி மற்ற நாடுகள் போவாங்க. அதனால தான் இன்னைக்கு ஷி ஜின்பிங் நடுவில் நடந்து வந்தார். வடகொரிய அதிபர் ஷி ஜின் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் வந்து ஒரு பக்கமும், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வந்து இன்னொரு பக்கமும் நடந்து வந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடக்கிறதுக்கு அமெரிக்கா வந்து ஒரு பொறுப்பற்ற தன்மையோடு நடந்துக்கிறது தான் காரணம். உலகத்துடைய போலீஸ் நாங்கள் தான், வேர்ல்டு ஆர்டரை நாங்கள் தான் தீர்மானிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவுக்கு இன்னைக்கு அமெரிக்கா வல்லரசுக்கு முடிவுரை முடிவுரை எழுதக்கூடிய வேலையை டொனால்ட் ட்ரம்ப் பார்த்துக்கிட்டு இருக்காரோ அப்படின்ற சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு சைனாவில் நடந்த மிலிட்ரி பரேடும் அதில் கலந்துக்கிட்ட நாடுகளும் இந்த ஒரு விஷயத்தை வலியுறுத்துற மாதிரி அமைஞ்சிருக்கு. அடுத்து என்ன அப்படின்னா, Russia ஒரு மிகப்பெரிய ஆஃபர் கொடுத்துருக்காங்க. Sukhoi Su fifty seven fifth generation aircraft, இதை இந்தியாவிலே ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிடலாம், நாங்கள் வந்து டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், India ப்ரொடக்ஷன் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு கொடுங்க, மற்ற நாடுகளுக்கு விற்றுக்கோங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய ஆஃபரை கொடுத்துருக்காரு. எஃப் தேர்ட்டி ஃபைவ் அதிநவீன போர் விமானம் அமெரிக்கா கிட்ட இருக்குது, India வாங்கிக்கிடுங்கன்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. மோடி அமெரிக்காவுக்கு போகும்போது டேரெக்டாக டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. அப்பேற்பட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து கேரளாவில் ஆஃப் ஆகி நின்றுச்சு, ஒரு மாதம் டேக் ஆஃப் ஆகாமல், ஜப்பானில் நின்றுச்சு, கலிஃபோர்னியாவில் விழுந்து நொறுங்குச்சு. அது வந்து ரொம்ப விலையும் அதிகம். அதை வாங்கலாமா India பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பல தடைகள் வந்து அதை ஸ்டாப் பண்ணிச்சு. அப்புறம் பொருளாதார தடை, அமெரிக்க இந்திய உறவு வந்து சரியில்லாமல் போய்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ஆஃபரை Russia கொடுத்துருக்கிறது மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா Russia ஆயுதம் வாங்குறதுக்கு தான் டொனால்ட் ட்ரம்ப் பொருளாதார தடை போடுதுன்னு சொன்னார். ஆனால் Russia இப்போ எங்கள் ஆயுதத்தையே இந்தியாவுக்குள்ளே உற்பத்தி பண்ணிக்கோங்கப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு ஆஃபரை கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு விஷயம் டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து ட்ரம்ப் எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு ஆசிய நாடுகள், குளோபல் சவுத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகள்னு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சைனா வந்துட்டு உறுதுணையாக நிற்கிது. இது வந்து எங்கே போய் முடியும் அப்படின்னா, சைனாவை உலகத்தோட போலீஸாக மாற்றக்கூடிய ஒரு அபாயத்தில் கொண்டு போய் முடிக்கும். அந்த ஒரு விஷயத்துக்கு டொனால்ட் ட்ரம்ப் வழிவகுத்தார் அப்படின்னா அமெரிக்கா வல்லரசு அப்படின்றது வீழ்ந்துரும். அதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வல்லுநர்கள் சொல்லுதாங்க. அதையும் தாண்டி Pakistan இனுடைய அதிபர் வந்து Russia வில் வச்சு எஸ்சிஓ சம்மிட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மீட்டிங் நடக்கு, பிரசிடென்ட் விளாடிமிர் புட்டின் கூட. அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கும் இந்தியாவுக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு, அது எனக்கு தெரியும், அதே மாதிரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் உங்களுக்கும் எனக்கும் வேணும் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் கெஞ்சக்கூடிய ஒரு நிலைமையில விளாடிமிர் புட்டின் கிட்ட பேசியிருக்காரு. அந்த வீடியோ இன்னைக்கு உலகம் முழுக்க வைரல் ஆகிட்டு இருக்கு. அதையும் தாண்டி பீட்டர் நவரோ அமெரிக்காவினுடைய அட்வைசர், இவர் ஒரு கோமாளினே சொல்லலாம். இவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜனநாயக நாட்டின் தலைவரான மோடி வந்துட்டு ஷி ஜின்பிங் புட்டின் மாதிரியான சர்வாதிகாரி கூட இருக்கிறது சரியில்லை, நீங்கள் அமெரிக்கா கூட சேரணும்னு சொல்லியிருக்காரு. ஷி ஜின்பிங் புட்டின் மோடி எல்லாருமே வந்துட்டு நிறைய கவுன்சிலர்ஸ் மினிஸ்டர்ஸ் எல்லாம் வச்சுட்டு தான் பயலாட்ரல் டாக் நடத்துதாங்க. அவங்கள கலந்துக்கிட்டு தான் முடிவு எடுக்காங்க. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு தான் தோன்றித்தனமாக போடக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை எதிர்த்து அமெரிக்காவினுடைய கோர்ட்டே தீர்ப்பு சொல்லியிருக்கு, டொனால்ட் ட்ரம்ப் போட்ட டேரிஃப் செல்லாதுன்னு சொல்லியிருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் பதவி ஏற்றதுலேருந்தே. அப்போ இதிலேருந்து தெரிஞ்சுக்கிடலாம் யார் தான் தோன்றித்தனமான சர்வாதிகாரி அப்படின்ட்டு. ஒரு சர்வாதிகாரியை கூட வச்சுட்டு பீட்டர் நவரோ மற்ற நாட்டு தலைவர்களாக தப்பாக பேசுறது ரொம்ப பெரிய குற்றம் அப்படின்னு இப்போ விமர்சிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் நம்ம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம போடுற பெரிய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ்க்கு கொடுக்குற அபரிவிதமான சப்போர்ட் மாதிரி பெரிய வீடியோவுக்கும் தேவைப்படுது. நிறைய வியூவர்ஸ் வந்து நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டதுனால தான் இப்போ தொடர்ந்து பெரிய வீடியோ பண்ணுறோம். உங்களுடைய சப்போர்ட்டை நீங்கள் தொடர்ந்து கொடுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த்.